Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கோலம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கோலத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நல்ல நேர்மறையான மாற்றம் பற்றி உணர்த்துகிறது. நீங்கள் விரைவில் விழாக்கள் மற்றும் திருமண நிகழ்வில் கலந்து கொள்வீர்கள். உங்களை விட்டு சென்ற நபர் மீண்டும் உங்கள் வாழ்வில் வந்திணைவர். உங்களுக்கு வரவிருக்கும் செல்வ வளம், அதன் மூலம் வாழ்வில் வெற்றி மற்றும் நல்ல எதிர்காலம் அமையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக ரங்கோலியை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அன்பிற்குரியவர் பற்றி உணர்த்துகிறது. உங்கள் எதிர்பாலினத்தவர்களால் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. rangoli kolam அழிந்து போய்விட்டது போலவோ அல்லது கோலம் மறைந்து போய்விட்டது போலவோ கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளை கவனக்குறைவால் இழக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு வரும் சிறிய வாய்ப்பை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை கனவு உணர்த்துகிறது. rangoli kolam மற்றும் லேசான மழையை கனவில் கண்டால் நீங்கள் எப்போதும் விரும்பிய இடத்திற்கு செல்லும் வாய்ப்பை பெற்றுவிடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கோலம் தண்ணீரால் அடித்துச் செல்லப்படுவது போல் கனவில் கண்டால் உங்கள் காரியங்களை முடிக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் கடின உழைப்பை பிறர் மதிக்க மாட்டார்கள். ஆனால் கடின உழைப்பிற்கு பிறகு வெற்றியும் நல்ல பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு எதிரானவர்களிடம் கவனமாக இருக்கவும், நீங்கள் தவறாக பிறரால் புரிந்து கொள்ளப்படுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. rangoli கோலத்தை போடுவது போலவோ அல்லது அதை தொடுவது போலவோ கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் எதிர்பாராத செல்வம் மற்றும் எதிர்காலத்தில் புதிய நல்ல வேலை கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.